முதல்வர் Mkstalin வந்து என்ன சொன்னார்னா, என்னுடைய திருமணத்திற்கு வந்து உடல்நிலை சரியில்லாத போது கூட கார்ல வந்து மேடையிலே இறங்கி என்னை வந்து காமராஜர் ஐயா வாழ்த்தினாரு. அது என் வாழ்க்கையில் நடந்த ஒரு மிக முக்கியமான விஷயமா நான் பார்க்கிறேன். காமராஜருடைய முதல்வருடைய சாதியை லிங்க் பண்ற மாதிரி முதல்வர் சாதி வந்து முடிவெட்டுற சாதிங்கிற அடிப்படையில முடிசூடும் பெருமாள்னா முடிவெட்டுறது தொழில் நினைச்சுக்கிட்டு இவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. இது கடுமையான கண்டனத்துக்குரியது. இதுக்கு வந்து அண்ணாமலை அவர்கள், அன்புமணி அவர்கள் 3502 கோடி ரூபாய் ஜெர்மனியில வந்து இப்போ முதலீடு ஈர்த்திருக்காருன்னு சொல்லுது. ஆனா அந்த கம்பெனிகள் ஏற்கனவே தமிழ்நாட்டிலே இருக்கிறதாகவும் அந்த கம்பெனிகளுடைய முதலீடு இருக்கிறதுக்கு இவர் எதுக்கு ஜெர்மனிக்கு போனாரு? தேவைப்பட்ட சட்டசபையிலிருந்து அந்த கம்பெனி முதலாளிகளை கூப்பிட்டுருந்தா அவங்களே வந்து சட்டசபையில பார்த்து இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம்லாம் போட்டிருக்கலாம். இது வந்து தேவையில்லாத அலைச்சல். அது மூடி இருந்தா என்ன, திறந்து இருந்தா என்ன, நமக்கு தேவை ஒரு போட்டோ, நூலகம், அதை பார்த்து போட்டோ எடுத்து வெளியே செய்தி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு விஷயமா தான் பார்க்க வேண்டியது. தமிழ்நாட்டை சேர்ந்த அமைச்சர் அவர் போய் எதுக்கு ஜெர்மனிக்கு வர முதலமைச்சரை வாங்கன்னு சொல்லி வரவேற்கிறாரு. ஒருவேளை அவர் தமிழ்நாட்டிலிருந்து முன்னாடி இவருக்கு முன்னாடி போய் அங்க உள்ள தொழிலதிபர்கள்லாம் பார்த்து பேசிட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இவரை வரவேற்றா ஓகே. இவர் கூடயே தான் அவரும் பிளைட்ல ஏறுறாரு. சென்னையில பிளைட்ல ஏறும்போது அவங்க எல்லாம் ஒன்றா தான் ஏறுறாங்க. இறங்கும் போது போய் வேகமாக பொக்கே வாங்கிட்டு வரவேற்கிறது எப்படிங்கிறது இவருக்கு வந்து அந்த ஊர் மக்கள் வரவேற்பு கொடுத்தாங்கிறது எப்படி பார்க்க முடியும்? ஒரு மூத்த தலைவர், சொல்லப்போனால் முதலமைச்சராக வேண்டிய ஒரு தலைவர் அவரு. அப்படி இருக்கிற சூழல்ல அவர் அமைச்சராக இருந்து பணியாற்றியவர். தமிழ்நாட்டில் குக்கிராமங்கள் வரை, கிளை நிர்வாகிகள் வரை அனைவரையும் தெரிந்த அறிந்த ஒரு தலைவர் என்றால் அன்றைய அவருடைய தலைமைச் செயலராக இருந்த ஐயா Sengottaiyan அவர்கள் தான்.
காமராஜர் குறித்து tiruchishiva பேசியதற்காக பார்த்தீங்கன்னா, நாங்க திமுக எதிராக திண்ணை பிரச்சாரம்லாம் செய்வோம் அப்படின்னு சொல்லி நீங்க இப்போ சமீபத்துல பேசியதாக ஒரு செய்தி வெளியே வந்துச்சு. என்ன காரணம் சார்?
பெருந்தலைவர் காமராஜர் பற்றி தொடர்ந்து திமுகவினர் அவதூறாகவும் அவர் புகழுக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையிலும் பேசிட்டு வராங்க. மூத்த அமைச்சர் துரைமுருகன், ராஜா நாடாளுமன்ற உறுப்பினர், அதுக்கப்புறம் ராஜீவ்காந்தி மாணவரணி அமைப்பாளர், ஸ்டாலின் முதல்வர், இந்த மாதிரி லிஸ்டில் திருச்சி சிவாவும் பேசியிருந்தார். இதுக்கு வந்து அவர் வந்து வருத்தமோ மன்னிப்போ கேட்கல. கட்சியினுடைய தலைவரும் முதல்வருமான ஸ்டாலின் அவர்கள் அவர் வருத்தமோ மன்னிப்போ கேட்கல. தொடர்ந்து பெருந்தலைவர் காமராஜரை பற்றி தவறாக பேசி வருவது இவர்களுக்கு வழக்கமான ஒன்றாகி மாறிவிட்டது. அந்த அடிப்படையில் அவர்கள் வந்து பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்தில், அதாவது திமுக இருக்கக்கூடிய சபாநாயகர் அப்பாவு அவர்கள், அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்கள், அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள், அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள், இவர்களே வந்து அவங்க கட்சியில் வந்து காமராஜர் பற்றி தப்பாக பேசுனதுக்கு வருத்தம் தெரிவிக்கணும்னு சொல்லி தலைமைக்கு வந்து தகவல்கள் எதுவும் சொல்லாம அவர்களாம் வாய் மூடி மௌனமா இருக்காங்க. அதனால காமராஜருடைய தொண்டர்களும் நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களும் முதல் கட்டமாக இந்த 4 பேரை தோற்கடிக்கும் விதமாக திருச்செந்தூர், தூத்துக்குடி, ராதாபுரம், பத்மநாபபுரம் இந்த 4 தொகுதிகளில் அமைச்சர் மற்றும் சபாநாயகரை படுதோல்வி அடைய செய்வோம் என்கிற அடிப்படையில் நாங்கள் திண்ணை பிரச்சாரம் மேற்கொள்வோம்னு சொல்லி tamilnadu Nadar சங்கம் சார்பாக நடைபெற்ற தூத்துக்குடி மண்டல நாடார் ஒற்றுமை திருவிழாவில் தீர்மானமாக நாங்கள் நிறைவேற்றிருக்கிறோம். அது வந்து பொதுமக்கள் மத்தியில் மிகவும் ஆதரவு இருக்கு. நிச்சயம் இவர்கள் 4 பேரை தோற்கடிக்க வேண்டும். இவர்களை மட்டுமல்ல, திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள், வாய் திறக்காதவர்கள், அவங்களெல்லாம் தோற்கடிக்கணும் அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் வந்து எங்கள்கிட்ட கருத்து சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வகையில் பார்க்கும்போது ராஜேஷ்குமார் காங்கிரஸ் கட்சியினுடைய சட்டமன்ற தலைவர், அவரை தவிர மீதி யாருமே எதிர்ப்பு தெரிவிக்கல. அப்போ அவங்களெல்லாம் தோற்கடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் கருத்து சொல்லிட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில் இந்த பிரச்சாரம் நடைபெறும்.
ஆனா திமுக தரப்புல இருந்து பெரிதாக இது ஒரு நடவடிக்கைன்றது இல்லாம இருந்துச்சு இல்ல சார். ஏன்னா வந்துட்டு தொடர்ச்சியாக இது போல பார்க்க முடியுது. ஏன்னா காமராஜர் ஆட்சியை இங்க செய்யறாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு காங்கிரஸ் கட்சியை சார்ந்த தலைவர்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தாலும் அது ஒரு தாக்கம் இல்லாம இருக்கு சார். என்ன சார் பண்றது?
இல்ல, தாக்கம் இருந்தது, தாக்கம் இல்லாமலாம் கிடையாது. பெரிய அளவில் ஒரு எதிர்ப்பு தெரிவிச்ச உடனே முதல்வர் Mkstalin வந்து என்ன சொன்னாருன்னா, என்னுடைய திருமணத்திற்கு வந்து உடல்நிலை சரியில்லாத போது கூட கார்ல வந்து மேடையிலே இறங்கி என்னை வந்து காமராஜர் ஐயா வாழ்த்தினாரு. அது என் வாழ்க்கையில் நடந்த ஒரு மிக முக்கியமான விஷயமா நான் பார்க்கிறேன். இந்தியாவிற்கே கல்விக்கு அடித்தளம் அமைத்து கொடுத்தவர் பெருந்தலைவர் காமராஜர் அப்படின்னு சொல்லி tiruchishivaவை பேசி இதை வந்து மேலும் இந்த பிரச்சனையை வந்து வளர்க்க வேணாம், இதை வந்து ஒரு முற்றுப்புள்ளி வச்சுக்கோன்னு சொல்லி சொன்னாங்க. காங்கிரஸ் கட்சியில வந்து செல்வ பெருந்தகை மற்றும் பல பேர் வந்து திமுகவுக்கு எதிராக ஒரு அறிக்கை விடுற மாதிரி விட்டுருந்தாங்க. ஆனால் கடுமையான ஒரு பெரிய இது பண்ணல. ஆனால் நாடார் சமுதாய மக்களாக இருக்கட்டும், பெருந்தலைவர் காமராஜரோட தொண்டர்களாக இருக்கட்டும், இதுக்கு கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்துட்டு வராங்க. பல்வேறு இடங்கள்ல உண்ணாவிரத போராட்டம், முற்றுகை போராட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம் இப்படி tamilnadu முழுவதும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. திருச்சி வேலுச்சாமி அவர்கள் திருச்சி சிவாவை கண்டித்து சமூக வலைதளங்கள்ல பல்வேறு அறிக்கைகள்லாம் வெளியிட்டிருக்கிறாரு. நாடார் சமுதாயம் பொறுத்தளவுக்கு இந்த விஷயம் வந்து எல்லார் மனதிலும் ஆழ பதிந்திருக்கிறது. அதற்கான பதிலடி 2026 தேர்தலில் நிச்சயம் எதிரொலிக்கும்.
சார், இப்போ நடந்து முடிந்த டிஎன்பிஎஸ்சி தேர்வுல அதாவது வைகுண்டர் அவர்களினோட மறுபெயர் வந்துட்டு மொழிபெயர்ப்புல பார்த்தீங்கன்னா அதுல கூட ஒரு சிக்கலை ஏற்படுத்தியிருக்காங்க, சர்ச்சையா மாறி இருக்கு. ஆனா அரசு தரப்புல இருந்து எந்த ஒரு விளக்கமும் இது வரைக்கும் கொடுக்கவே இல்லை, அது ஒரு மன்னிப்பும் கோரவில்லை. எப்படி பாக்குறீங்க நீங்க?
அதாவது முடிசூடும் பெருமாள் என்கின்ற முத்துக்குட்டிசாமி என்கின்ற ஐயா வைகுண்டருடைய பெயரை, அதாவது முடிசூடும் பெருமாள் அப்படிங்கிறது என்ன விளக்குனே தெரியாத முட்டாள் பேராசிரியர்கள், அறிவில்லாத பேராசிரியர்கள், இவனுங்கெல்லாம் படிச்சுட்டு இந்த வேலைக்கு வந்தாங்களா இல்லை படிக்காம வேற யாரோ எழுதி கொடுத்ததை காப்பி அடிச்சுட்டு வந்தாங்களாங்கிற மாதிரியான தோன்றக்கூடிய அளவிற்கு மிக மிக கேவலமான முறையிலே ஒரு மொழிபெயர்ப்பு என்ற பெயரில் ஒரு தகவலை பதிவு செய்திருக்கிறார்கள். அது முக்கியமான அரசு தேர்வாணையத்தில் உள்ள கேள்வி பதிலே இது வந்திருக்குது அப்படிங்கிறது கடுமையான கண்டனத்துக்குரியது. முடிசூடும் பெருமாள் என்பது ஐயா வைகுண்டருடைய பெயர் மட்டுமல்ல, மும்மூர்த்திகள் ஒருவராக சொல்லப்படுகின்ற விஷ்ணு பகவானுடைய பேரும் கூட. தூய தமிழ்ல முடிசூடும் பெருமாள். முடிசூடும் பெருமாள்னா என்ன சொல்றது, முடிசூடும் அப்படின்னா ஆட்சி அதிகாரத்தில் இந்த உலகத்தை ஆளக்கூடிய பெருமாள் அப்படிங்கிறது அதுக்கு அர்த்தம். ஆனா இவனுங்க வந்து முதல்வருடைய சாதியை லிங்க் பண்ற மாதிரி முதல்வர் சாதி வந்து முடிவெட்டுற சாதிங்கிற அடிப்படையில முடிசூடும் பெருமாள்னா முடிவெட்டுறது தொழில் நடிச்சுக்கிட்டு இவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. இது கடுமையான கண்டனத்துக்குரியது. இதுக்கு வந்து அண்ணாமலை அவர்கள், அன்புமணி அவர்கள், நாங்கள் tamilnadu அரசாங்கம் சார்பாக நாங்கள் இது மாதிரி பல பேர் வந்து கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கோம். தமிழக அரசு வந்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மற்றும் பேராசிரியர்களை வந்து உடனடியாக பதவி நீக்கம் செய்யணும்னு சொல்லியிருக்கோம். இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வராங்க. தமிழக அரசு என்ன செய்யுதுன்னு பொறுத்து இருந்து பார்ப்போம், ஒரு நாள் ரெண்டு நாள் கழிச்சு பார்ப்போம். அப்படி இல்லைன்னா ஐயா வைகுண்டருடைய பக்தர்கள் மிகப்பெரிய அளவில் இதற்கு எதிர்த்து போராடுவார்கள் அப்படிங்கிறது தான் பார்க்க முடியுது. இது வந்து வேணும்னு திட்டமிட்டு செய்கிறாங்களா இல்லை இவங்க உண்மையாலுமே அறிவு இல்லாமல் செய்கிறாங்களா அப்படிங்கிறது தான் மக்களுடைய பார்வையாக இருக்கு. அதாவது படித்தவர்கள் ஒரு மொழிபெயர்ப்புல அது என்ன பேர், முடிசூடும் பெருமாள்னா என்ன அர்த்தம் தெரியாம இந்த மாதிரி கேள்வி கேட்கறதுங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாது. இதே மாதிரியான ஒரு கேள்வி ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி பெரியார் பல்கலைக்கழகத்துல தமிழ்நாட்டில் தாழ்ந்த சாதி எதுன்னு கேட்டு ஒரு 4 ஜாதி பேரை சொல்லி அந்த 4 ஜாதியுமே தமிழ்நாட்டில் கிடையாது, தமிழ்நாட்டில் தாழ்ந்த சாதி பட்டியலில் கிடையாது. அப்படி இவனுடைய சாதிய வன்மத்தை இல்லை இவங்களுடைய காழ்ப்புணர்ச்சியை இவங்களுடைய அறிவிப்புக்கு சொல்கிற மாதிரி இந்த மாதிரியான தவறான விஷயங்களை பதிவு செய்யறதுங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாது. இது tamilnadu அரசு உடனடியாக இதுக்கு கடுமையான நடவடிக்கை எடுக்கணுங்கிறது தான் ஒட்டுமொத்த தமிழக மக்களுடைய கோரிக்கையா இருக்கு.
சார், tamilnadu புதிய டிஜிபியாக பொறுப்பேற்ற வெங்கட்ராமனுக்கு எதிராக தமிழக அரசுக்கு எதிராக பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்தில் ஒரு அவமதிப்பு வழக்கு வந்துட்டு பதியப்பட்டிருக்கு. என்ன காரணம் சார்?
அதாவது தமிழக அரசு வந்து அடுத்த ஒரு டிஜிபி வந்து பதவி அவங்க முடியும் போது அவங்க வந்து ஒரு 3 பேரை வந்து பரிந்துரை பண்ணுவோம். பரிந்துரை பண்ணி அதுக்கப்புறம் அவங்கள வந்து யார் அப்படின்னு சொல்லி மத்திய அரசு முடிவு செய்யும். ஆனால் இந்த விஷயத்தில் இவங்க வந்து இதெல்லாம் எதுவும் செய்யாம இடைக்கால டிஜிபி அப்படிங்கிற பேர்ல ஐயா வெங்கட்ராமன் அவர்களை டிஜிபியாக போட்டிருக்காங்க. அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஒருத்தர் வந்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செஞ்சிருக்காரு. அதுக்கான தீர்ப்பு எப்போ வருகிறத பொறுத்து தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும்.
இடைக்காலமா வந்துட்டு பதவி ஏற்புன்றது எப்படி சார் பாக்குறது இது?
இது ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக, அதான் இன்னும் 8 மாசத்துல தேர்தல் வரும்போது ஆளுங்கட்சிக்கு ஆதரவானவர்கள் டிஜிபியாக வர வேண்டும் என்று தமிழக அரசோ இல்லை ஆளுகின்ற திமுக அரசோ விரும்பியிருக்கலாம். அதற்காக வெங்கட்ராமன் அவர்கள் வந்து நமக்கு ஆதரவாக இருப்பார்கள் அடிப்படையில் அவங்க பரிந்துரை செஞ்சிருக்கலாம். அவங்க அதை ஏற்றுக்க முடியாத ஒரு சூழல் இருக்கும்போது அவர்கள் வந்து இடைக்காலமாக பதவியேற்பு அப்படிங்கிற பேரில் இதை செஞ்சிருக்காங்க. இது வந்து SupremeCourt டுக்கு வழக்கு போயிருக்கிறதுனால அந்த வழக்குக்கு என்ன தீர்ப்பு கொடுக்குறாங்கன்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்க முடியும். இது வந்து நம்மளுடைய கருத்து என்னன்னா, இது தேவையற்றது. 3 பேர் தெளிவாக இப்போ கொடுத்துருந்தாங்கன்னா மத்திய அரசு ஒருத்தரை வந்து சொல்லியிருக்கோம். அது சொல்லாமல் திடீர்னு இடைக்காலம் அப்படிங்கிறதுங்கிறது வந்து ஒரு புதுசாக இருக்குது, அவங்களுடைய தேவைக்காக இப்படி செய்கிறாங்கன்ற மாதிரி தானே மக்களுடைய பார்வையாக இருக்கும்.
அதாவது கிட்டத்தட்ட சீனியாரிட்டி வரிசையில பார்த்தீங்கன்னா 9வது இடத்துல இருந்தவர் தான் வெங்கட்ராமன் அவர்கள். அதற்கு முன்னதாக இருந்தவர் யாருமே பரிந்துரைக்கல. 9வது இருக்கக்கூடிய நபரை தேர்ந்தெடுத்ததுனால அவர் பதவியேற்கும் கூட போது பார்த்தீங்கன்னா முன்னால் இருந்த சீனியர் அதிகாரிகள் யாருமே கலந்துக்கல அப்படின்றது கூட பேசும் பொருளாக மாறுனுச்சு இல்லை சரிங்க.
இப்போ இவருக்கு முன்னாடி இருக்கிறவங்க நம்ம தான் புதிய டிஜிபிங்கிற ஒரு, அதாவது அவங்களுடைய தகுதி அடிப்படையில் அவங்க நினைச்சிட்டு இருந்திருப்பாங்க. அதெல்லாம் தாண்டி திமுகவுக்கோ அல்ல திமுக அரசிற்கோ வேண்டப்பட்டவர்கள் யார் மூலியமாக காய் நகர்த்தி 10வது இடத்துல இருக்கக்கூடிய நபரையோ 11வது இடத்துல இருக்கக்கூடியவரையோ இடைக்கால டிஜிபின்னு கொண்டு வருதுங்கிறது, அதுக்கு முன்னாடி அவங்க டிஜிபி வரணும்னு வரக்கூடிய இடத்துல இருக்கிற அதிகாரிகளுக்கு மத்தியில் கடும் அதிருப்தி இயற்கையிலே வரதானே. இப்போ எனக்கு வர வேண்டிய பதவியே இன்னொருத்தருக்கு கொடுத்துட்டாங்க, அது தகுதி இல்லாத நபர்களுக்கு கொடுத்துட்டாங்க அப்படிங்கும்போது அதுக்கு ஒரு எதிர்ப்பு இயல்பாக வர்றது இயல்பு தான். இந்த மாதிரி விஷயத்துல அரசு ஏற்கனவே செஞ்ச நடைமுறை அப்படியே செஞ்சிருந்தா இந்த மாதிரியான சர்ச்சைகள், இந்த மாதிரி பிரச்சனைகள், தேவையில்லாத விஷயங்கள் நடந்திருக்காது. இது திமுக ஆட்சியாளர்கள் அவர்களுக்கு வேண்டப்பட்டவர்களுக்கு செய்யக்கூடிய ஒரு விஷயமா தான் பார்க்குறாங்க.
முதல்வர் அவர்கள் தமிழ்நாடுக்காக பார்த்தீங்கன்னா tamilnadu முன்னேற்றத்திற்காக இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி தரணுன்றதுக்காக ஜெர்மனிக்கு வந்துட்டு பயணம் மேற்கொண்டிருக்காரு, முதலீடுகளும் ஈர்த்திருக்காரு. உங்களோட கருத்து என்ன சார்?
அதாவது முதல்வர் அவர்கள் 3502 கோடி ரூபாய் ஜெர்மனியில வந்து இப்போ முதலீடு ஈர்த்திருக்காருன்னு சொல்லுது. ஆனால் அந்த கம்பெனிகள் ஏற்கனவே தமிழ்நாட்டிலே இருக்கிறதாகவும் அந்த கம்பெனிகளுடைய முதலீடு இருக்கிறதுக்கு இவர் எதுக்கு ஜெர்மனிக்கு போனாரு? தேவைப்பட்ட சட்டசபையிலிருந்து அந்த கம்பெனி முதலாளிகளை கூப்பிட்டுருந்தா அவங்களே வந்து சட்டசபையில பார்த்து இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம்லாம் போட்டிருக்கலாம். இது வந்து தேவையில்லாத அலைச்சல், வீண் விளம்பரத்திற்காகவும் அவர் வந்து ஊரை சுற்றி பார்க்கறதுக்காகவும் இந்த மாதிரி சென்றிருக்காருன்னு சொல்லி பொதுமக்கள் வந்து கருத்து சொல்றாங்க.
அங்க போயிட்டு பெரியார் சிலையெல்லாம் திறந்து வச்சிருக்காரு. தமிழகத்தை வந்துட்டு அங்க உலகம் நாடுகள் எல்லாம் அறியணும் அப்படின்றதுக்காக ஒரு ஒரு செய்திகளா கொண்டு போய் சேர்க்கிறாருன்னு பார்க்கலாமா சார்?
இல்லை, அதுக்கு தான் அந்த திமுகவில் ஏற்கனவே இருந்தவரும் மூத்த வழக்கறிஞருமான கே ராதாகிருஷ்ணன் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்காங்க. அந்த ஹாலில் 25,000 ரூபாய் இந்தியாவுடைய ரூபாய்க்கு பணம் கொடுத்தால் நமக்கு நேரம் கொடுப்பாங்க, 3 மணி நேரமா 4 மணி நேரமா நம்ம ஒரு நிகழ்ச்சி நடத்திக்கலாம் கல்யாணம் பண்ண மாதிரி. அந்த மாதிரியான ஒரு நிகழ்வை வந்து முதல்வர் அவர்கள் அவரை முதல்வரை ஏமாற்றியோ இல்லை முதல்வருக்கு வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு விளம்பரப்படுத்துங்கிறதுக்காகவோ 25,000 ரூபாய் வாடகை கொடுத்துட்டு அங்கே வந்து பெரியார் சிலை, பெரியாருடைய போட்டோ வச்சு கும்புற மாதிரியான ஒரு காட்சி அமைப்பெல்லாம் பண்ணியிருக்காங்க. இதை பார்த்தா நகைச்சுவையாக இருக்கு. இது உண்மையான, இது ஏற்கனவே இந்த யுகோன்சியா வருது அப்படி இப்படின்னு சொல்லி பெரியாரை வச்சு ஏமாற்றுவாங்களே, அந்த மாதிரி ஏமாற்று வேலையில் இதுவும் ஒன்று. இது வந்து புதுசாக வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இந்த ஏமாற்று வேலையை செய்கிறார், அதுவும் அங்கே போய் செய்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் கருத்து சொல்றாங்க.
அங்கேயும் பார்த்தீங்கன்னா முதல்வர் சென்ற உடனே பார்த்தீங்கன்னா தமிழகத்துடைய நூல்கள்லாம் போயிட்டு பார்வையிட்டு இருந்தாரு. இது வந்துட்டு புகைப்படம்லாம் வைரல் ஆயிட்டு வந்துச்சு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த நூலகம் வந்துட்டு மூடப்பட்டுச்சு அப்படின்லாம் சொல்றாங்க. எதற்காக இந்த விளம்பரத்தை வந்துட்டு திமுக அங்க போயிட்டு செஞ்சுட்டு இருக்காங்க சார்?
மூடப்பட்டிருந்தாலும் மூடப்படாவிட்டாலும் தமிழகத்தை சேர்ந்த ஒரு நூலகம் அந்த பகுதியில் இருக்குது, ஜெர்மனியில் இருந்திருக்கு, அதை நம்ம போய் மூடி இருந்தாச்சு கதவை திறந்தாச்சு உள்ளே எட்டி பார்க்கணும்னு நினச்சி முதல்வர் வந்து தமிழ் மேலே உள்ள பற்றுனால தான் இந்த மாதிரி பார்த்தாருன்னு நம்ம நினச்சிக்க வேண்டியதான்.
ம்.
அது மூடி இருந்தா என்ன, திறந்துருந்தா என்ன, நமக்கு தேவை ஒரு ஃபோட்டோ, நூலகம், அதை பார்த்து ஃபோட்டோ எடுத்து வெளியே செய்தி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு விஷயமா தான் பார்க்க வேண்டியது இருக்கு.
ம். திராவிட மாடல் ஆட்சியில இது வரைக்கும் 4 ஆண்டுகள்ல 10.5 லட்சம் ரூபாய் வந்துட்டு 10.5 லட்சம் கோடி வந்துட்டு நாங்க முதலீடு ஈர்த்திருக்கோம். இதனால பெரும்பாலான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுத்திருக்கோம் அப்படின்னு திமுக தரப்புல இருந்து அதோட விளக்கத்தை கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா நீங்க வந்துட்டு இன்னமும் அங்க போயிட்டு ஒரு விளம்பரத்துக்காகவே பண்ணிட்டு இருக்காங்க திமுக, வெளிநாடுகள் போறது எல்லாமே அப்படின்னு ஒரு சர்ச்சையாகவே இன்னும் பார்க்கப்படுகிறது சார் இங்க.
அதாவது புதிய கம்பெனிகள், புதிய தொழிற்சாலைகள் இதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு உண்மையில வரணும், கொண்டு வரணுங்கிற அடிப்படையில் முதல்வர் சென்று கொண்டு வந்திருந்தா அதை வந்து பாராட்டலாம். ஏற்கனவே அவர் வந்து 4 ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் 4 முறை வெளிநாடு பயணம் போயிருக்காரு. பல கம்பெனிகள் உள்ள வரதா சொல்லியிருக்காங்க. அந்த கம்பெனிகள்லாம் வந்துச்சா, அதன் மூலம் வேலை வாய்ப்புகள் மக்களுக்கு கிடைச்சிச்சா இல்லையா அப்படிங்கிறதுக்கான தகவல்கள் எதுவும் கிடையாது. இவர் வெளிநாட்டுக்கு போறாரு, முதலீடு ஈர்த்து விட்டாருன்னு சொல்லி செய்தி வருது, அதோட நிற்குது. அதுக்கப்புறம் இங்கே கம்பெனியை அடிக்கல் நாட்டினதாகவோ இல்லை அதுக்கு அந்த கம்பெனி ரன்னிங் பண்ணதாகவோ அதில் வந்து ஆயிரக்கணக்கானவர்கள் லட்சக்கணக்கானவர்கள் வேலை கிடைத்ததாகவோ எந்த தகவலும் கிடையாது. இவர் வெளிநாட்டுக்கு போறாரு, அங்கே ஒரு கம்பெனிகிட்ட ஒப்பந்தம் போட்டுட்டாருன்னு சொல்லி ஒரு ஃபோட்டோ போட்டு 3500 கோடி ரூபா வந்துருச்சு, 8000 கோடி ரூபா வந்துருச்சு, இப்போ லூலு மார்க்கெட் அப்படி தான் சொன்னாங்க. இந்த மாதிரி பல கம்பெனிகள் வருது வருதுன்னு சொன்னாங்களே தவிர அது வந்துச்சா இல்லையா, தமிழக மக்களுக்கு உண்மையான வேலை கிடைச்சிச்சா இல்லையா, இல்லை தமிழகத்தில் வந்து திறக்கப்பட்ட கம்பெனிகளில் வந்து பீகாரி, நார்த் இந்தியன்ஸ் இவங்களுக்கெல்லாம் வேலை கொடுத்தாங்களா, கிட்டத்தட்ட 2 கோடி பேர் அங்கேருந்து இடம்பெயர்ந்து இங்கே வந்து வேலை இருந்திருக்குதா சொல்லப்படுது. அப்போ தமிழ்நாட்டில் வேலை கொடுக்கப்பட்டது உண்மையான தமிழகத்தை சேர்ந்த மக்களுக்கு கொடுக்கப்பட்டுச்சா இல்லை வட இந்தியர்களுக்கு கொடுக்கப்பட்டுச்சா, இப்படி பல்வேறு கேள்விகள் இருக்குல்ல. இதெல்லாம் வந்து இவங்க வந்து ஒரு வெள்ளை அறிக்கையாக நாங்கள் இந்த கம்பெனிக்கு 2022 இந்த கம்பெனியில் போய் ஒப்பந்தம் போட்டு இத்தனாயிரம் கோடி ரூபாய்க்கு அந்த கம்பெனி வந்து இத்தனாம் தேதி திறக்கப்பட்டிருக்கு, அந்த கம்பெனி மூலம் நேரடியாக இத்தனை தமிழர்களுக்கு வேலை கிடைச்சிருக்கு, மறைமுகமாக இவ்வளோ பேருக்கு வேலை கிடைச்சிருக்கு, அந்த மாதிரி ஏதாவது புள்ளி விவரம் டேட்டா எதுவும் கொடுத்துருக்காங்களா முதல்வரோ அல்லது தொழிலமைச்சரோ? அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. சும்மா வெளிநாட்டுக்கு போறாங்க, வெளிநாட்டுக்கு போகும்போது அங்கே உள்ள யாராவது நம்ம முதல்வர் வரவேற்கிறார்கள் பார்த்தா நம்ம கூட இவர் கூட போற அமைச்சரே பொக்கை கொடுத்து வரவேற்கிறார். அப்போ முதல்வரை வரவேற்பதற்கு ஜெர்மனில தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் யாரும் இல்லையா, தமிழர்கள் யாரும் இல்லையா, இல்ல அவரது சொந்த மாநிலத்தை சேர்ந்த ஆந்திராக்காரங்க கூட ஜெர்மனில இல்லையா அப்படிங்கிற சந்தேகம் இல்லை. கூட போறவரே பொக்கை கொடுத்து வரவேற்கிற மாதிரி போட்டோ போட்டு அதை டிவிலையும் பத்திரிகையிலும் செய்தியாக கொடுக்கறதுங்கிறது ஒரு ஏமாற்று வேலையை தானே பார்க்க முடியும். அந்த பகுதியில் இருக்க தமிழ் சங்கமோ, tamilnadu வந்து ஒரு உலகில் மிக முக்கியமான ஒரு மாநிலம், அந்த மாநிலத்துடைய முதல்வர் ஒரு நாட்டுக்கு போறாருன்னா தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க அங்கே இருக்கிற தொழிலதிபர்களோ இல்லை தொழில் செய்யக்கூடியவர்களோ அவரை வரவேற்கிற மாதிரியான ஒரு நிகழ்வுகளே இல்லையே. இவர் கூட போற அமைச்சர் அவரே பொக்கையை வாங்கி கொடுத்து வெளிவர போட்டோ பார்க்கும்போது எப்படி இருக்கு?
இல்ல
தமிழ்நாட்டுடைய மானம் வந்து உலகம் முழுவதும் கேவலப்படுற மாதிரில இருக்கு.
அப்பாவை ஜெர்மனிக்கு வரவேற்கிறோம்னு சொல்லிட்டு அங்க மாணவிகள் பதாகைகள்லாம் வச்சு வரவேற்கெல்லாம் பார்க்க முடியுது இல்ல சார்?
அது எங்க
ஜெர்மனியில் தான் சார், ஏர்போர்ட்ல தானே சார்?
ஏர்போர்ட்ல யார் முதல்ல வரவேற்கிறா, யார் வரவேற்றா?
ம். அந்த மாணவிகள்லாம் அங்க இருக்கக்கூடிய அயலக தமிழ்
அந்த மாணவிகள்லாம் வந்து சார், மாணவிகள் வந்து ஒரு ஸ்கூல்ல இருந்து கூட்டு வந்து வரவேற்கிறது ஓகே. தமிழ்நாட்டை சேர்ந்த அமைச்சர் அவர் போய் எதுக்கு ஜெர்மனிக்கு வர முதலமைச்சரை வாங்கன்னு சொல்லி வரவேற்கிறாரு. ஒருவேளை அவர் தமிழ்நாட்டில இருந்து முன்னாடி இவருக்கு முன்னாடி போய் அங்க உள்ள தொழிலதிபர்கள்லாம் பார்த்து பேசிட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இவரை வரவேற்றா ஓகே. இவர் கூடயே தான் அவரும் பிளைட்ல ஏறுறாரு. சென்னையில பிளைட்ல ஏறும்போது அவங்க எல்லாம் ஒன்றா தான் ஏறுறாங்க. இறங்கும் போது வேகமாக பொக்கே வாங்கிட்டு வரவேற்கிறது எப்படிங்கிறது இவருக்கு வந்து அந்த ஊர் மக்கள் வரவேற்பு கொடுத்தாங்கிறது எப்படி பார்க்க முடியும்?
இதுல முதல்வர் அவர்களும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மனைவி அவர்களும் சென்றிருந்தாங்க. இது நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
ஏதோ வயதான முதியவர், அவருக்கு உடல் நலத்தில் எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாது, நேர நேரத்துக்கு மாத்திரை கொடுக்கணும், அந்த மாதிரி பல்வேறு சிக்கல் இருக்கும். அப்படிங்கும்போது முதல்வரோட மனைவி போறது ஒன்றும் தப்பு இல்லையே.
உங்களுடன் ஸ்டாலின்ல பெறப்பட்ட மனுக்கள் எல்லாமே சிவகங்கை மாவட்டத்துல திருபுவனம் அந்த வைகை ஆற்றுல கடந்த காணொலிகள்லாம் பார்க்க முடிந்தது. கடைசி ஒரு 6 மாதத்துல தான் நல்ல ஒரு திட்டங்கள்லாம் கொண்டு வந்து சேர்த்துட்டு இருக்காங்க, மக்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாம் தீர்க்கிறாங்க அப்படின்னு பார்க்கக்கூடிய நேரத்துல இந்த மாதிரியான வீடியோக்கெல்லாம் எப்படி சார் பார்ப்பாங்க தமிழக அரசு?
இல்லை, இது முழுக்க முழுக்க விளம்பர மாடல் அரசு. இப்போ உங்களுடன் ஸ்டாலின் 10,000 இடங்களில் வந்து சிறப்பு முகாம் நடக்குதுன்னு சொல்லி பல ஆயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணி தெருவுக்கு தெரு சந்துக்கு சந்து விளம்பரமா வச்சிருக்காங்க.
முகாம்கள்.
இப்போ இந்த பகுதியில் வந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த எல்லா இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுடன் ஸ்டாலின் உங்களுடன் ஸ்டாலின் விளம்பரம் வச்சிருக்காங்க. ஆட்சிக்கு வந்து 4.5 ஆண்டு காலம் ஆகிறது. அவர்கள் ஆட்சியில் சரி செய்ய முடியாததுக்கு தான் இவங்க மனு வாங்குறாங்க. 4.5 ஆண்டு காலமா இவர்கள் ஆட்சியில் எதுவுமே சரி செய்யல. புதுசாக ஒரு திட்டத்தை கொண்டு வந்து உங்களோட ஸ்டாலின் கொண்டு வந்து நீங்கள் பட்டா மாட்டணுமா, இல்லை ரேஷன் கார்டு பிரச்சனையா, இல்லை சாதி சான்றிதழ் பிரச்சனையா, இல்லை வருமான வரித்துறை சான்றிதழ் பிரச்சனையா, எந்த பிரச்சனையா இருந்தாலும் உங்களோட ஸ்டாலின் இருந்து புகார் மனு கொடுங்க, கொடுத்தீங்கன்னா சரி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லும்போது லட்சக்கணக்கான புகார் மனுக்கள் கொடுக்கப்படுகிறது பொதுமக்கள் சார்பாக. அப்படின்னா என்ன அர்த்தம்? 4.5 ஆண்டுகள்ல லட்சக்கணக்கான பிரச்சனைகளுக்கு தீர்வு காணாமல் இந்த திராவிட மாடல் அரசு செயல்பட்டு இருக்கிறது அர்த்தம். அப்படிங்கும்போது ஒரே நேரத்துல லட்சக்கணக்கான மனுக்கள் வரும்போது அவங்க அதை சரி செய்ய முடியாத ஒரு சூழல்ல அவங்க அந்த மனுலாம் வாங்கி குப்பையிலையோ ஆத்துலையோ குளத்துலையோ போட்டுட்டாங்க. இப்போ அது ஒரு படத்துல கூட ஒரு காட்சியா வரும். அமைச்சர் ஒருவர்கிட்ட போய் ஒரு புகார் மனு கொடுப்பாங்க. கொடுத்துட்டு சென்னை சுற்றிட்டு வரும்போது மெரினா பீச்சில் சுண்டல் வாங்கும்போது அந்த சுண்டல் கடையில கொடுக்கும்போது அவங்க கொடுத்த புகார் மனு இருக்கும். அந்த மாதிரியான ஒரு நிலைமை தான் இப்போ இது எடைக்கு போட்டு காசு வாங்காம ஆத்துல போட்டு வேஸ்ட் பண்ணிட்டாங்களேன்னு சொல்லி திமுக வந்து ரொம்ப வேதனைப்பட்டு இருப்பாங்க. எடைக்கு போட்டிருந்தா கூட ஒரு அமௌண்ட் கிடைச்சிருக்கும், அதை செய்யாம இவங்க கொண்டு போய் ஆத்துல போட்டிருக்காங்க முட்டா பயிலுங்க அப்படின்னு சொல்லி இதுல ஒரு வருமானம் வர்ற வாய்ப்பு போயிடுச்சேன்னு சொல்லி தான் திமுக வருத்தப்படுவாங்க, அரசு அதிகாரிகள் வருத்தப்படுவாங்களே தவிர இதுல நடவடிக்கை எடுத்தா என்ன எடுக்காட்டி என்ன அப்படிங்கிற நிலைமையில தான் அவங்க இருப்பாங்க. அது இல்லாம அவங்க என்ன சொல்றாங்க, இதெல்லாம் நடவடிக்கை எடுத்த மனுன்னு சொல்லி ஆட்சியர் சொல்றாரு, மனு கொடுத்தவர் இது என்னோட மனு, இதுக்கு எந்த நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்றாரு. அப்போ மக்களுடைய பிரச்சனை, மக்கள் வந்து இதுக்காக ஒரு நாளை ஒதுக்கி வேலைக்கு போகாம நம்ம பிரச்சனையை சரி செய்யறதுக்கு முதல்வர் ஸ்டாலின் வந்து ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு, அதை போய் கொடுப்போம், இந்த திட்டம் புதுசாக வந்து எலெக்ஷன் வர வரப்போது, அதெல்லாம் சீக்கிரம் நிறைவேற்றுவாங்கன்னு சொல்லி ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் கொடுக்கறதையே இவங்களால சரி செய்ய முடியல அப்படின்னா இவங்க ஆட்சி எந்த அளவுக்கு மிக கோளாறான ஆட்சி அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கும்.
விஜய் அவர்கள் இப்ப அடுத்த கட்டமாக மாநில மாநாட்டுக்கு பிறகு இப்ப சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறதாக ஒரு தகவல் வெளியில வந்திருக்கு. அதற்கான கேரவான்லாம் வாங்கி வச்சதா தகவல் வந்திருக்கு சார். இருந்தாலும் அவருக்கு முழுமையான அந்த கைடன்ஸ் வந்துட்டு கொடுக்க ஆள் இல்லையா சார்? ஏன்னா வந்துட்டு எங்க போகணும், எந்த இடத்துக்கு போகணும் அப்படின்றது எல்லாமே வந்துட்டு தயார் நிலையில் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவர் தரப்புல இருந்து ஒரு அறிவிப்புன்றது முழுமையாக வெளியில வராம இருக்குல்ல சார்.
இல்லை, அவர் திடீர் திடீர்னு வந்துட்டு போனால் தான் நல்லது. திடீர்னு அவர் வந்து வர்றது தெரிஞ்சுன்னா அந்த பகுதி ஃபுல்லாக டிராஃபிக் ஆயிரும், அந்த பகுதி மக்களுக்கு இடையூறு ஆயிரும். அப்படின்னால இவர் வந்து எந்த பகுதிக்கு போறாரு, பிரச்சாரம் எங்கே பண்ண போறாருன்னு தெரியாமலே வந்துட்டு போயிட்டாருன்னா மக்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுங்கிற அடிப்படையில் அவர் தொடர்ந்து செயல்பட்டு வர்றாரு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒப்பந்த பணியாளர்கள் சென்னை மாநகராட்சி அவங்க மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்து ஒரு 16-17 நாள் தொடர்ந்து போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. மக்களுக்காக போராடக்கூடிய தலைவர் யாராக இருந்தாலும் அந்த மக்கள் போராட்டத்தில் கலந்துக்கிட்டு நான் உங்களோடு இருக்கிறேன், உங்கள் போராட்டத்துக்கு வந்து வெற்றி பெறதுக்கு நாங்கள் கூட இருப்போம்னு சொல்லி ஆதரவு கொடுக்கறதா வழக்கம். ஆனால் அவர் வந்து இங்கே ஆதரவு கொடுக்க வந்தால் லட்சக்கணக்கான பேர் கூடிடுவாங்கிற பயம் காரணமாக அவர் என்ன பண்றாரு, பாதிக்கப்பட்டவங்களை அவருடைய பங்களா அவங்க கட்சி அலுவலகத்துக்கு கூப்பிட்டு என்ன பிரச்சனை, நான் உங்க கூட இருக்கோம் அப்படின்னு சொல்லி அறிக்கை விடுறாரு. அந்த மாதிரி தான் இவருடைய தேர்தல் பிரச்சாரங்களும் வியூகங்களும் இருக்கும். இதெல்லாம் வந்து திட்டமிட்டு தான் பண்றாங்க. நீங்க வந்து அவருக்கு ஐடியா கொடுக்கறதுக்கு ஆள் இல்லாமலோ, இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஈக்காட்டுத்தாங்கல் வர்றாருன்னா இங்கே ஒரு பல லட்சம் பேர் குடும்பம் பயங்கரமாக டிராஃபிக் ஜாம் ஆகிடும், மக்களுக்கு பிரச்சனை வந்துடும் அப்படிங்கிற அடிப்படையில் அவர் என்ன பண்றாரு, வர ஈக்காட்டுத்தாங்கலுக்கு வந்தாலும் வெளியாட்டி சொல்லாம வந்து யாருக்கும் தெரியாம பிரச்சாரம் பண்ணிட்டு போயிடுவாரு. அப்படிதான் அவருடைய அரசியல்.
இப்ப நாளைக்கு பிரச்சாரம் போகணும் அப்படின்னா மக்களை சந்திக்கும் போது இந்த மாதிரி கூட்டங்களை சமாளிச்சு தானே சார் ஆகணும்.
அதே டிவி பேப்பர்ல காமிச்சா போதும். இப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா அம்பேத்கர் அவர்களுடைய நினைவு நாள் டிசம்பர் 6ஆம் தேதி பிறந்த நாள் வந்து தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு வந்துச்சு.
ம்.
காலையில் ஒரு 6-7 மணிக்கு அவர் மட்டும் போறாரு, மாஸ்க் போட்டுக்கிறாரு, போறாரு. ஒரு மாலையை போட்டு தூவி விட்டுட்டு வணக்கம் கூட செலுத்தாம ஏறி கிளம்பி போயிடுறாரு. இது எதுக்காக பண்ணாரு?
யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு பண்ணாரா சார்?
யாருக்கும் தெரியக்கூடாது. தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகும்? அந்த ஏரியாவே டிராஃபிக் ஜாம் ஆயிடும். அப்போ அதை வந்து செய்தியா வீடியோ எடுத்து டிவிலையோ பேப்பர்லையோ கொடுத்தோடனே அதை பேப்பர்ல செய்தியா போடுறதுக்கு ஆட்கள் இருக்காங்க, டிவியில போடுறதுக்கு ஆட்கள் இருக்காங்க, ட்விட்டர் இன்ஸ்டாகிராம் போன்ற சமூக வலைதளம் போடுறதுக்கு ஆட்கள் இருக்காங்க. அதை போட்டால் போதும், அதை போட்டாலே மக்கள் வாக்களிச்சிருவாங்க அப்படிங்கிறத அவங்க நம்புறாங்க.
விஜய் அவர்களுடைய எந்த ஒரு நகர்வுகளா இருந்தாலும் பாத்தீங்கன்னா அதை seeman அவர்கள் முழுமையாக அவரை தான் வந்துட்டு அட்டாக் பண்ற மாதிரி ஒரு தோற்றம் இங்க இருக்குல்ல சார். ஏன்னா ஆளும் கட்சியான திமுக எதிர்க்கிறதை விட விஜய் அவர்களை தான் எதிர்க்கிறது போல ஒரு தோற்றம் இருக்கே சார். எப்படி பாக்குறது?
யாரு?
seeman அவர்கள் தான் சார்.
இல்லை, அப்படிலாம் கிடையாது. seeman வந்து சமீப காலமா சில விமர்சனங்களை அவர் முன்னாடி முன் வச்சிருக்காரு தவிர அவர் திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக எல்லா கட்சியுமே சகட்டி மேனிக்கு அதை விமர்சிக்கக்கூடிய ஒரு தலைவராக இருக்காரு. அவர் யாரு கூடயும் எந்த காலத்துலையும் கூட்டணி இல்லைங்கிற அந்த அடிப்படையில் அவர் துணிஞ்சு இயல்பா எல்லாரும் கூடயும் ஃபைட் பண்ணிட்டு இருக்காரு. அந்த வகையில விஜய் கூடயும் ஒரு ஃபைட் பண்ணிட்டு இருக்காரு, அவ்வளவுதான். மற்றபடி விஜயை மட்டுமே அவர் டார்கெட் பண்ணி பண்றாருங்கிறதுலாம் கிடையாது. இப்போ மறைகளில் ஒரு மாநாடு நடந்துச்சு, அதை விஜய் மட்டுமே டார்கெட் பண்ணாரு. இங்க யாரும் அணில்கள் யாரும் எதுவுமே இல்லை, அணில்கள் இல்லைங்கிறது ஒரு வருத்தமா இருக்குன்னு சொன்னார், அவ்வளவுதான்.
இல்ல அந்த இடத்துல நல்லக்கண்ணு அவர்களை முன்னுதாரணமா எடுத்து பேசும்போது விஜய் அவர்களை தானே மறைமுகமா பேசியிருந்தாரு.
என்னது
நல்ல கண்ணு வந்துட்டு பின்பற்றுங்க, சினிமா கூத்தாடி பின்னாடி போகாதீங்க அப்படின்னு மறைமுகமா அவர் பேசியிருந்தாரு.
இல்லை, அது இயல்பா சொல்றதானே. சினிமா கூத்தாடிகள் பின்னாடி போகாதீங்க அப்படிங்கிறது பொதுவாக தொன்று தொட்டு பல ஆண்டுகளாக சொல்லப்படக்கூடிய அரசியல் தான். அது எம்ஜிஆர் காலத்திலிருந்தே இருக்கு. எம்ஜிஆர் சிவாஜி கணேசன் அரசியல் வரும்போது சொல்லியிருப்பாங்க. அப்புறம் பாக்யராஜ் கட்சி ஆரம்பிக்கும் போது, டி ராஜேந்திர கட்சி ஆரம்பிக்கும் போது, விஜயகாந்த் ஆரம்பிக்கும் போது, சரத்குமார் ஆரம்பிக்கும் போது, கமலஹாசன் ஆரம்பிக்கும் போது, இப்படி பல நடிகர்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது இந்த விமர்சனம் இயல்பா வரும். அவங்க மக்களுக்காக எடுக்க முன்வைக்கக்கூடிய போராட்டங்கள், அவங்களுடைய கொள்கைகள், இதை ஏற்றுக்கொண்டு மக்கள் எப்படி செயல்படுறாங்கிறதான் நம்ம பார்க்கணுமே தவிர ஒரு நடிகர் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியாது. அவருடைய கொள்கைகள் இருந்தால் அவர் வெற்றி பெறுவார், அவ்வளவுதான்.
அதிமுக மூத்த நிர்வாகியா இருக்கக்கூடிய Sengottaiyan அவர்கள் வந்துட்டு மீண்டும் அதிருப்தியில் இருப்பதாகவும் அவர் வந்துட்டு கட்சி மாற இருப்பதாகவும் செய்திகள்லாம் வந்தான மாதிரி இருக்கிறது. உங்களோட கருத்து என்ன சார்?
இல்லை, அது 100% வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன். அதிமுகவை பொறுத்தளவுக்கு ஒரு மூத்த தலைவர், சொல்லப்போனால் முதலமைச்சராக வேண்டிய ஒரு தலைவர் அவர். அப்படி இருக்கிற சூழல்ல அவர் அமைச்சராக இருந்து பணியாற்றியவர். தமிழ்நாட்டில் குக்கிராமங்கள் வரை, கிளை நிர்வாகிகள் வரை அனைவரையும் தெரிந்த அறிந்த ஒரு தலைவர் என்றால் அன்றைய அவருடைய தலைமைச் செயலாளராக இருந்த ஐயா Sengottaiyan அவர்கள் தான். அவர் 100% கட்சி விட்டு போக மாட்டாருன்னு நினைக்கிறோம். இதே மாதிரி ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி, 6 மாதத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்துச்சு. மறுபடியும் அவர் கட்சி ஒரு தலைமையில் கூட தான் இருந்தார். அவர் வந்து அதிமுக கூட தான் இருப்பார். அப்படி இல்லாத பட்சத்தில் அது அவங்களுடைய தனிப்பட்ட முடிவு தானே. என்னுடைய பார்வையில் அவர் கட்சி விட்டு போக மாட்டார், அதிமுக கூட தான் இருப்பார்.